சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். பாடையிலே படுத்தூரை சுற்றும் போதும் பைந்தமிழிலே அழும்போசை கேட்க வேண்டும். ஓடையிலே சலசலத்து ஓடும் போதும் உன் தமிழிலே சலசலத்து ஓட வேண்டும். என்னை ஈன்றெடுத்த தமிழ் அன்னைக்கும் என்னை ஈன்ற அன்னைக்கும் வணக்கம் கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
சிறப்பு.
காலம் உங்கள் ஒவ்வொருவர் கண்களுக்குள்ளும் ஒரு கார்காலத்தை பங்கு வைக்கிற நாள். கன்னி தமிழென்றால் கண்ணீரின் துளி கூட எண்ணி முடியும் முன்னே ஏராளம் கவி சொல்லும். சங்க தமிழால் பண்ணில் பரதத்தில் பாட்டாளி இரத்தத்தில் விண்ணில் விரியும் விடிகாலை உதயமாய் பொன்னில் புலரும் பொற்கால தமிழன்னை இம்மண்ணில் தவழும் மாசற்ற திங்களில். இந்த வரிய வார்த்தையை தந்தது எங்களுடைய ஆசு கவி அரச கவி ஆசான் Kalaignar அவர்கள்.
இப்படி தான் இருப்பாங்க, ஸ்டேஜில் உட்காந்துருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும் சார் நடுவரா. அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்னை மடியிலே அன்பு செய்து அன்பிலே புன்னகை பூமலை செய்து இனித்த உள்ளத்தின் உள்ளம் சிரித்து மனித புனிதமாக மாசற்ற மனம் கனிந்ததாக விடியலின் விலாசங்களாக வீட்டிருக்கக்கூடிய சந்திரோதயத்தின் சங்கதிகளே வணக்கம் அப்படிம்பாங்க. அதை ஸ்ட்ரைட்டாகவே சொல்லலாம்ல சார்.